ஒருத்தர் கடன் ஒருத்தர் கடன் கொடுத்துருக்காரு எனக்கு.
ம்
அவர் கடனை கொடுன்னு கொடுன்னு எனக்கு கேட்டே இருக்காரு.
ம்
இப்போ வந்து அவர் பேர் சுபாஷ் அப்படின்னா சுபாஷ் பக்கத்தில் பாதுகாப்புன்னு போடணுமா?
பாதுகாப்புன்னு போட்டுக்கலாம். இப்போ ஒரு ட்ரூ காலரில் போட்டுட்டீங்க, அவரோட பேரை ப பதிவு பண்ணிட்டீங்க,
ஓ, நம்பரை நான் சேவ் பண்ணும்போது அப்படி சேவ் பண்ணிடணும்.
சேவ் பண்ணிடணும். அப்போ சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவர் ஃபோன் கால் வரும்போதே நம்ம அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். சரிப்பா மெதுவாக கொடுப்பா அப்படின்னு உண்மையாக நடந்திருக்குங்க சார் இது.
சரி, ஓகே.
சரிங்களா, நன்றிங்க.
ஓகே. ஆ
வணக்கம், என் பேர் சுரேஷ் முருகன்ங்க. பேசிக்கலாக ஒரு இன்டர்நேஷ்னலி சர்டிஃபைடு கிராஃபாலஜிஸ்ட்டு. கிராஃபாலஜி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it's an ஏ ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் சயின்ஸ். இது வந்து சைக்காலஜியோட ஒரு பார்ட்டு. இது வந்து உங்களுக்கு பிளைண்டாக ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். Where you are and how you are அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணும் ஹேண்ட் ரைட்டிங்கை பேஸ் பண்ணி. அதுலேருந்து உங்களுடைய ஃபியூச்சருக்கு என்ன கைண்ட் ஆஃப் பொசிஷன்ஸ் நீங்கள் டெசிஷன்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி தருவோம்.
ஓகே, நான் புரிஞ்சுக்கிறதா கேட்குறேன். ஒரு பக்கத்தில் ஒரு பத்து லைன் எழுதி காமிச்சோம் அப்படின்னா அந்த பத்து லைன் எழுதியிருக்கிறத வச்சு நீங்கள் எந்த நிலைமையில இருக்கிறீங்க, ஃபியூச்சரில் என்ன நிலைமைக்கு போவீங்கன்னு உங்களால் சொல்ல முடியும்.
டெஃபினட்டாக சார், அதான்.
ஓகே, நீங்கள் எந்த முறையில் ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க?
என்னுடைய தனித்துவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரசன்ன முறை. பிரசன்ன முறையில் பல வகைகள் இருக்குது. அதில் நான் என்ன பிரசன்ன முறை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா ரூபாய் நோட்டு பிரசன்னம். அது என்ன ரூபாய் நோட்டு பிரசன்னம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், எனக்கு எப்போ சார் வேலை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, கேட்கக்கூடிய நபர் அவர் அவர் பேக்கெட்டில் என்ன ரூபாய் வச்சிருக்காரோ, ஐம்பதோ நூறோ இல்லை ஆயிரமோ, அந்த ரூபாய் நோட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய எண்களை வைத்து உங்களுக்கு எப்போ எந்த காலகட்டங்களில் வேலை கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இதில் வந்து சொல்ல முடியும்.
ஓகே, புரியறதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு பத்து ரூபா நோட்டு இருக்குது அப்படின்னா பத்து ரூபா நோட்டு எடுத்து கொடுத்து அப்படின்னா அதில் என்ன நம்பர் இருக்கோ அதை வச்சு எதிர்காலத்தை சொல்லுவீங்க.
ஆ ஆமாம் சார்.
Okay, super. Okay, நீங்கள் என்ன முறை சார், நீங்கள் என்ன முறையில் எதிர்காலத்தை கணிக்கிறீங்க?
என் பெயர் வடிவேல், விருதுநகர்லேருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு டூல் வச்சுருக்கிறேன். அந்த டூல் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எது தடையாக இருக்கிறது, உதாரணத்துக்கு நீங்கள் போட்டுக்கிற அந்த வளையம் உங்களுக்கு தடையாக இருக்கிறதா அப்படிங்கிறத, அப்போ நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை நாம் வந்து களையிறோம்.
ஆ, இது தடையாக இருக்குமா?
எஸ், அதை டூல் கையில் கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம்.
காட்டுங்க பார்ப்போம்.
இந்த
என்ன சார் சால்ட்ரிங் டூல் மாதிரி இருக்கு.
இந்த டூலில் இதை வந்து ஸ்கேனர் சார், ஆரா ஸ்கேனர்னு சொல்லுவோம்.
இது என்னது? இது
உங்களுடைய ஆரா ஸ்கேனர், இது பேர் ஆரா ஸ்கேனர்.
ஆரா ஸ்கேனரா?
இதை வச்சு தடைகளை நமக்கு தெரிஞ்சு விளக்கிக்கிறோம்.
சரி, ஓகே, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, கண்டிப்பாக பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு உள்ள வைங்க, பண்ணி பார்ப்போம்.
கண்டிப்பாக இப்போ பண்ணி ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஓகே, நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் எந்த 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 வகையில் எதிர்காலத்தை கணிக்கிறீர்கள்?
இப்போ என்கிட்ட ஒரு நபர் வர்றாங்க அப்படின்னா அவங்க வர்ற நேரத்தை பொறுத்து அவங்களுக்கு எந்த இடத்துல டிசீஸ் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்கு பேர் ரோக பிரசனம்னு பேர்.
என்ன பிரசனம்?
ரோக பிரசனம். ரோகம் அப்படின்னா வியாதி.
ரோக பிரசனம். ஆ,
அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வியாதி இருக்கு, எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு கண்டறியலாம்.
இந்த நேரத்தில் ஷோ பண்ணுறோம். இப்போ இதை வச்சு ஏன் எதிர்காலம் சொல்ல முடியுமா?
உங்களுடைய ரோக பிரசனம் இப்போ என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, ஓகே, உங்களுக்கு வந்து இடுப்பு பகுதியில் ஏதோ ஒரு பெயினோ ஏதோ ஒரு இம்பேலன்ஸ் இருக்கும், ரைட்?
இப்போ இந்த டை ஆ ஆ இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லை, இருக்கக்கூடாது.